Hi friends, welcome to Jayashree Narayanan Creations. இது ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான எபிசோட். இந்த எபிசோடில் நம்ம பார்க்க போகிறது வந்து ஒரு ரெசின் ஆர்ட். ஸோ நான் ஏற்கனவே உங்களுக்கு வந்து ரெசின் ஆர்ட்டில் ரெசின் கோஸ்டர்ஸ் சொல்லி கொடுத்துருக்கேன். அது மட்டும் இல்லாமல் ரெசின் பிளாட்டரும் நம்ம பண்ணியிருக்கோம். இன்றைக்கி பண்ண போகிறது வந்து ஒரு meenakari style of resin art work. So இந்த மாதிரி தான் நம்ம பண்ண போகிறோம். நல்லா இருக்கு இல்லையா? ஸோ இது ஃபுல்லாக டீட்டெயில்டாக நான் இந்த எபிசோடில் சொல்லி தரப்போகிறேன். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். புதுசாக பார்க்குறவங்க இருந்தால் இந்த சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ இப்போ இந்த ரெசின் ஆர்ட் வந்து இப்போ ட்ரெண்டியாக போயிட்டுருக்கு. ஸோ இந்த இப்போ நான் சொல்லிக் கொடுக்குறது ஒரு ஜஸ்ட் ஒரு எம்டிஎஃப் போர்டில் ஒரு மீனாக்காரி ஸ்டைல் ஆஃப் ஒர்க் சொல்லி தர போகிறேன். ஓகே, ஒரு எம்பாஸ்ட் எஃபெக்ட் வரும் அண்ட் ரெண்டாவது ஒரு எனாமல் எஃபெக்ட் இதில் வரும். அது எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இதை தவிர நீங்கள் இந்த டெக்னிக்கை கற்றுட்டு நீங்கள் ஜுவல்லரி பண்ணலாம். எஸ்பெஷலி ஃபார் ஸ்மால் கிட்ஸ்க்கு வந்து இயரிங்ஸ் லைட் வெயிட்டாக இருக்கும். ஸோ அந்த இயரிங்ஸ் பண்ணலாம் நீங்கள். அதுவும் நம்ம எபிசோடில் நம்ம சேனலில் ஒரு ஒரு நாள் நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். ஒரு எபிசோடாக போடுறேன், இல்லை ஒரு லைவாக வரேன் நான். கண்டிப்பாக நீங்கள் எல்லோரும் ஜாயின் பண்ணுங்கள். டெக்னிக்கை புரிஞ்சுட்டு உங்கள் க்ரியேட்டிவிட்டியை யூஸ் பண்ணி நிறைய ஆர்டிக்கிள் இந்த மாதிரி ரெடி பண்ணுங்கள். Not only that, இதை வந்து கிஃப்டாகவும் நீங்கள் கொடுக்கலாம். எஸ்பெஷலி இப்போ நான் கிஃப்ட்டுன்னு சொல்ல போனால் நீங்கள் வந்து ஒரு ஜுவல் பாக்ஸ் மேலே இந்த ஒர்க் பண்ணலாம், இன்ட்ரிகேட் ஒர்க் பண்ணலாம். ஓகே, இப்போ சிம்பிள் ஃப்ளவர் அண்ட் லீவ்ஸ் தான் நான் எடுத்திருக்கேன். நீங்கள் இன்னும் கொஞ்சம் டீட்டெயில்டாக ஒர்க் பண்ணுறதுக்கு நிறைய பேட்டர்ன்ஸ் இருக்குது. நான் அது எப்படி அப்படிங்கிறதையும் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன் நான். அது மட்டும் இல்லாமல் இப்போ மீனாக்காரி ஸ்டைல் ஆஃப் ஒர்க் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக அதில் நமக்கு வந்து ஒரு பீகாக் இருக்கும், ஒரு எலிஃபெண்ட்லாம் போடுவாங்க. ராஜஸ்தானை சேர்ந்தது இல்லையா? ஸோ பீகாக்குக்கு ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ். ஸோ நீங்கள் வந்து ஒரு கிராண்டாக ஒரு பீகாக் இதே மாதிரியான ஒரு எம்டிஎஃப் போர்டில் ஒர்க் பண்ணலாம், இல்லை ஒரு ஜுவல் பாக்ஸ் மேலேயும் ஒர்க் பண்ணலாம். என்ன நேர்களே, இது வந்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான எபிசோட் நான் முதல்ல சொன்னேன். ஸோ கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோவும் பாருங்கள். உங்கள் ஃபீட்பேக்கையும் ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இது பார்த்துட்டு நீங்கள் செய்கிற ஆர்டிக்கிளையும் எங்களோட ஷேர் பண்ணுங்கள். நாங்கள் அதை வந்து இன் டியூ கோர்ஸ் லைவ் வரும்போது மற்றவங்களோட அதை வந்து ஷேர் பண்ணி உங்களை ஆனர் பண்ணுவோம். ஓகே, ஸோ ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான எபிசோடுக்கு என்னென்ன பொருட்கள் தேவை அப்படிங்கிறத முதல்ல பார்த்துருவோம். அதுக்கு அப்புறமா நம்ம வந்து இது எப்படி பண்ணுறதுங்கிற ப்ரொசீஜரையும் பார்ப்போம். So don't skip it, stay tuned for the full video.
So friends, இப்போ நான் எடுத்துக்கிற ஷேப் ஆஃப் the board பார்த்தீங்கன்னா ஒரு octagon. That is it has got eight sides இருக்குது. அந்த எயிட் சைட்ஸ் எடுத்துகிட்டு நீங்கள் இந்த மாதிரி எந்த சைஸ் போர்டு எடுக்கிறீங்களோ, என்ன ஷேப் எடுக்கிறீங்களோ அந்த ஷேப்புக்கு ஏற்ற மாதிரி இப்போ நான் எடுத்துக்கிறது Jaipuri style of work for meenakari work. Okay, so அந்த ஜெய்ப்பூரி ஸ்டைலில் பண்ணுறதுக்கு நான் இப்போ வந்து ஃப்ளாரல் பேட்டர்ன் தான் எடுத்திருக்கேன். ஃபோர் நம்பர்ஸ், ஃப்ளவர்ஸ், லீவ்ஸ் எல்லாம் அட்டாச் பண்ணி இந்த பேப்பரில் வந்து இந்த டிசைனை கம்போஸ் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த ஷேப் ஆஃப் the போர்டை வந்து இந்த பேப்பரில் ட்ரா பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் உள்ளே வந்து கம்போஸ் பண்ண பேட்டர்னை using a yellow carbon. Please do not use black carbon. Black carbon use பண்ணக்கூடாது. எல்லோ கார்பன் யூஸ் பண்ணி இந்த டிசைனை, it could be the same pattern you can create, or இல்லைன்னா இப்போ மீனாக்காரி ஸ்டைல் அப்படின்னு சொல்லும்போது நமக்கு வந்து ஒரு பீகாக்லாம் போடலாம், ஆட் பண்ணலாம். இங்கே நான் சிம்பிளாக ஒரு டெக்னிக்கலாக சொல்லித்தரேன். இதை ஃபாலோ பண்ணிவிட்டு you create your own piece and share to us. Okay, so அந்த மாதிரி எடுத்துகிட்டு எல்லோ கார்பனால் just trace the design. Trace பண்ணதுக்கு அப்புறமா now we need to do the next step. அது என்னன்னு பார்க்கலாமா? இப்போது இதில் வந்து நான் ஒரு வாஸ்து ஸ்டைலும் இது பண்ணுறதுனால ஸோ சென்டரில் I'm going to place a mirror. இந்த ரவுண்ட் ஷேப் மிரர் வச்சுட்டு இது ஜஸ்ட் மார்க் the outline. அந்த ரெஸ்ட் ஆஃப் the போர்ஷனில் வந்து நான் இப்போ டிசைன் ட்ரேஸ் பண்ணியிருக்கேன் இல்லையா, அதில் வந்து using the pearl metallic gold liner நான் அவுட்லைன் போட போகிறேன். ஓகே, நல்ல திக்காக போல்டாக எல்லாம் each leaf, each petal, centre portion, அதுக்கப்புறம் இந்த கனெக்டிங் லைன்ஸ், இந்த அவுட்டரில் இருக்கிற டென்ட்ரில்ஸ் மாதிரி இருக்கிற ஃபில்லிங்ஸ் எல்லாமே நம்ம வந்து இந்த லைனரால் ஒர்க் பண்ண போகிறோம். இந்த லைனரால் திக் அவுட்லைன் போடணும். ஏன்னா this is a resin work. So resin ஆர்ட்டுக்கு filling பண்ண போகிறதுனால நமக்கு வந்து ஒரு திக் அவுட்லைன் போட்டிங்கன்னா அந்த பவுண்டரி லைன் நல்லாயிருக்கும். ஓகே, ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ அந்த போர்டில் வந்து கோல்டு அவுட்லைனர் போட்டாச்சு இல்லையா, இது நல்லா காய விட்டுருங்க. Let it dry. இந்த மீன் டைம் நம்ம இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி ரெசின் வந்து உங்கள் கடைகளில் கிடைக்கிறது. ஸோ இதை வாங்கிக்கோங்க. இதில் வந்து ரெண்டு போர்ஷன் இருக்குது, ஹார்ட்னர் அண்ட் ரெசின் ரெண்டு இருக்குது. ஒரு வந்து லிட்டில் பிக்கர் கண்டெய்னர், ஒன்று ஸ்மால் கண்டெய்னர். இந்த ஸ்மால் கண்டெய்னர்லேருந்து ஒரு போர்ஷனும் பிக் கண்டெ கண்டெய்னர்லேருந்து ரெண்டு போர்ஷனும் அந்த ப்ரொப்போர்ஷன் எடுத்து one is to two proportion எடுத்துகிட்டு இந்த மாதிரி ஒரு சின்ன ஒரு ஸ்பூன் பிளாஸ்டிக் யூஸ் பண்ணுங்கள். நம்மளுக்கு இப்போ இந்த நம்ம எடுத்துக்கிற பேட்டர்ன் வந்து ரொம்ப ஸ்மால் ஸ்மால் பேட்டர்ன்ஸில் கொஞ்சம் குவான்டிட்டியே போதும் நம்மளுக்கு. இதை எடுத்துகிட்டு மிக்ஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு இது ஒரு போர்ஷன், இது ரெண்டு போர்ஷன் எடுத்து மிக்ஸ் பண்ணிவிட்டு அதில் வந்து நம்ம யூஸ் பண்ண போகிற கலர்ஸ் வந்து ஒரு ஃப்ளவர்ஸ்க்கெலாம் இந்த மாதிரி பிங்க்கு கொடுக்க போகிறேன், மெஜந்தா பிங்க்கு. அண்ட் லீவ்ஸ்க்கு வந்து லைட் க்ரீன் இதை ஆட் பண்ண போகிறோம். ஸோ இந்த ரெசினை மிக்ஸ் பண்ணிவிட்டு அதில் just one or two drops of இந்த அக்ரிலிக் கலர்ஸ் ஆட் பண்ணி நம்ம ஃபில் பண்ண போகிறோம். So that you'll get an embossed effect. நல்லா எம்பாஸ்டாக அந்த ஒரு ஒரு ஃப்ளவர் ஒரு லீஃப் நமக்கு தெரியும். அதுக்கப்புறம் அதில் ஃபைனலாக என்ஹான்ஸ்மெண்ட் என்னன்னு பார்க்கலாம். இப்போ நம்ம இதை மிக்ஸ் பண்ணலாம். ஃபஸ்ட்டு கலர்ஸ் எல்லாம் மிக்ஸ் பண்ணும்போது when you are doing it கண்டிப்பாக நம்மளுக்கு இந்த மிக்சரில் வந்து ஏர் பபிள்ஸ் வரக்கூடாது. ஸோ ரொம்ப ஃபாஸ்ட்டாக விகரஸாக நீங்கள் மிக்ஸ் பண்ணாமல் ஆஸ் ஜென்டில் அஸ் பாசிபிள் நீங்கள் வந்து ப்ரஷ்னோட பேக் சைடால் மெதுவாக அதை ஸ்டர் பண்ணி அதை மிக்ஸ் பண்ணணும். ஒன்ஸ் இந்த ரெசினை மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறம் தான் நம்ம இந்த கலர்ஸ் எல்லாம் அதில் ஆட் பண்ண போகிறோம். இந்த பாயிண்ட் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ ஏர் பபிள்ஸ் வந்து should not be there. So try to avoid air bubbles. அது எப்படி பண்ணலாம் அப்படின்னா, அது வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக மிக்ஸ் பண்ணாமல் ரொம்ப ஜென்டலாக மிக்ஸ் பண்ணாலே உங்களுக்கு வந்து ஏர் பபிள்ஸ் வரவே வராது. So I repeat one portion of this and two portion of this. Okay, ஒரு போர்ஷன் அப்படிங்கிறது வந்து ஹார்ட்னர், ரெண்டு போர்ஷன் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு ரெசின். ஸோ அந்த கண்டெய்னரை பார்த்தாலே நம்மளுக்கு தெரியும். ஸ்மால் குவான்டிட்டி, நம்ம ஸ்மால் பாட்டில் வந்து லெஸ் குவான்டிட்டி, பிக் பாட்டில் வந்து மோர் குவான்டிட்டி. இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணலாமா? இப்போ வந்து இந்த ஹார்ட்னரில் கொஞ்சமாக எடுத்துக்கலாம். சின்ன பாட்டிலேருந்து ஒரு போர்ஷன். இது வந்து ரொம்ப மெஷரிங் நான் யூஸ் பண்ணல, கண்ணளவு அப்படியே பண்ணுறேன் நான். ஸோ இப்படி கொஞ்சம் எடுத்துக்க. நம்ம பிக்சர் வந்து ரொம்ப சின்ன சின்ன பெட்டல்ஸ் அண்ட் ஃப்ளவர்ஸ் தானே, நமக்கு நிறைய வேண்டாம், அதனால் கொஞ்சம் குவான்டிட்டியே போதும். ஸோ ரெசின் வந்து ஒரு போர்ஷன் எடுத்திருக்கேன். அடுத்தது ஹார்ட்னர் வந்து டபுள் the quantity. இப்போ நீங்கள் எவ்வளோ ரெசின் எடுத்திருக்கீங்களோ அதுக்கு டபுளாக இந்த ஹார்ட்னர் எடுக்கணும். ஸோ இது வந்து ஒரு போர்ஷன் ஆகும். இன்னும் ஒரு போர்ஷன் எக்ஸ்ட்ரா போடுங்க, அவ்வளோதான். ஸோ ரெண்டு போர்ஷன் ஆகிடுது. இதை வந்து நீங்கள் மிக்ஸ் பண்ணணும். மிக்ஸ் பண்ணுறதுக்கு always use a spatula, wooden spatula. நிறைய குவான்டிட்டியாக இருந்தால், இங்கே லெஸ் குவான்டிட்டிங்கிறதுனால I am using the back side of the brush. So ஜென்டிலாக mix பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா ஏர் பபிளே கிடையாது பாருங்கள். ரொம்ப ஜென்டிலாக மிக்ஸ் பண்ணணும். Just take your own time. ஃபாஸ்ட்டாக பண்ணணும் அப்படின்னு நினச்சிட்டு நீங்கள் இதை வந்து ரொம்ப ஸ்பீடாக பண்ணக்கூடாது, ஸ்லோவாக மிக்ஸ் பண்ணுங்கள். Let the resin and the hardener mix together.
இதுக்கு அடுத்தது நம்ம இதே ப்ரஷ்ஷால் இந்த அக்ரிலிக் கலர், இப்போ நான் ஃப்ளவருக்கு வந்து இந்த மெஜந்தா பிங்க் கொடுக்க போகிறேன். Because உங்களுக்கு அந்த மீனாக்காரி ராஜஸ்தானி ஸ்டைல் ஆஃப் ஒர்க்கில் இந்த மெஜந்தா பிங்க் நிறைய இருக்கும். So I'm just going to follow the same colour combination. இப்போ இதில் கொஞ்சமாக இந்த எடுத்துக்கோங்க. என்ன கலர் லைட்டாக வேணுன்னா கொஞ்சம், டார்க்காக வேணுன்னா நிறைய. ஸோ அதெல்லாம் நம்மளுடைய க்ரியேட்டிவிட்டி தான். ஓகே, எடுத்து இந்த ரெசினில் போட்டுட்டு மிக்ஸ் பண்ணலாம். ரொம்ப லைட்டாக இருக்கு இல்லையா? இப்போ பாருங்கள், this is too light, so I wanted it little darker. இப்போ இன்னும் கொஞ்சம் கலர் எடுத்துப்பேன் நான். பாட்டிலேருந்து எடுத்துகிட்டு ஜென்டலாக மிக்ஸ் பண்ணுங்கள். தண்ணி தயவு செஞ்சு do not add water directly from the bottle. இந்த மாதிரி ஒரு drop, one by one drop எடுத்துகிட்டு நீங்கள் மிக்ஸ் பண்ணலாம். இப்போ now we are ready with the mix. That is, இப்போ நமக்கு இந்த ரெசின் மிக்சரில் நம்ம இந்த colour acrylic colour magenta pink add பண்ணியாச்சு. இப்போ இந்த ஃப்ளவர் போர்ஷனில் நம்ம இந்த கலரை வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணணும். So using once again the back side of the brush, இல்லை லார்ஜர் ஏரியா பண்ணுறதா இருந்தால் நீங்கள் ஒரு கோனில் ஃபில் பண்ணிவிட்டு, பேப்பர் கோனில், பிளாஸ்டிக் பேப்பர் கோனில் ஃபில் பண்ணிட்டு அப்படியே ட்ராப் பை ட்ராப் ஆட் பண்ணிகிட்டே போகலாம். இப்போ நான் வந்து பேக் சைடு த ப்ரஷ்ஷால் எடுத்துகிட்டு இதை ஒர்க் பண்ண போகிறேன். Just for the flowers alone I am going to do. Take a drop, drop it there, fill the gap. அந்த கோல்டு வந்து மறையக்கூடாது உங்களுக்கு. ஸோ கோல்டு மறையாமல் நீங்கள் வந்து இதை ஃபில் பண்ணணும். Take another drop, just drop it. நம்ம ஏற்கனவே போட்ட அந்த கோல்டு லைனை வந்து டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. டிஸ்டர்ப் பண்ணாமல் அது அப்படியே ஒரு பவுண்ட்ரி லைன் மாதிரி இருக்கு இல்லையா? So just drop by drop இதுலேருந்து எடுத்துகிட்டு அங்கே போடணும். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த ரெசின் மிக்ஸ் இதில் வந்து விட்டாச்சு. எவ்வளோ பல்ஜிங்காக, எவ்வளோ அழகாக ஒரு த்ரீ டி எஃபெக்டோட சூப்பராக இருக்குது பாருங்கள். So this is for the flowers. Okay, இது வந்து உங்களுக்கு ட்ரையிங் டைம் கிட்டத்தட்ட எயிட் ஹவர்ஸ் ஆகும். இது என்ன நான் சஜஸ்ட் பண்ணுவேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா, லைக் நீங்கள் நைட்டில் பண்ணிட்டீங்கன்னா அது அப்படியே ஓவர் நைட் காய விட்டுடலாம். So it will take its own time to dry இல்லையா? ஒரு S eight to ten hours ஆகும் ட்ரை ஆகிறதுக்கு. லார்ஜர் ஏரியானா இது ஸ்மால் ஸ்மால் ஏரியாஸ் தான். பட் இருந்தாலும் to be on the safer side இருக்கிறதுனால ஓவர் நைட் இதை ட்ரை பண்ண விட்டுட்டிங்கன்னா நல்லா பக்காவாக உங்களுக்கு நெக்ஸ்ட் டே காஞ்சிரும். அடுத்தது நம்ம இந்த லீவ்ஸ் எல்லாம் போடணும். ஸோ லீவ்ஸ்க்கு திருப்பி ஒன்ஸ் அகெயின் அந்த ரெசின் அண்ட் ஹார்ட்னரில் மிக்ஸ் பண்ணிவிட்டு க்ரீன், லைட் க்ரீன் அக்ரிலிக் கலரில் இதை மிக்ஸ் பண்ண போகிறோம். மிக்ஸ் பண்ணிட்டு நம்ம இந்த லீஃபுக்கெல்லாம் போடலாமா?
ஸோ இப்போ இதில் வந்து இந்த ரெசின் அண்ட் ஹார்ட்னர் லிக்விடை வந்து இதில் போர் பண்ணியிருக்கேன். இதை வந்து மெதுவாக லாஸ்ட் டைம் சொன்ன மாதிரியே நான் இதை மிக்ஸ் பண்ணிக்கிறேன். நல்லா ஃபாஸ்ட்டாக பண்ணாமல் ஸ்லோவாக பண்ணுங்கள், just to avoid air bubbles. Air bubbles form ஆகாத நீங்கள் கண்டிப்பாக அவாய்ட் பண்ணி ஆகணும். சப்போஸ் அது வந்து ஒரு வாட்டர் தீம், அக்வாட்டிக் தீம் அந்த மாதிரி இருந்ததுன்னா அப்போ ஏர் பபிள்ஸ் வந்தால் பரவாயில்ல. பட் நம்ம பண்ண போகிறது வந்து ஒரு meenakari style of work and நல்ல ஒரு ஸ்டோன் எஃபெக்ட் இருக்கிற மாதிரி, எனாமல் எஃபெக்ட் ராதர் இருக்கிற மாதிரி பண்ணுறதுனால நம்ம வந்து இந்த மாதிரி தான் ஒர்க் பண்ணணும். ஸ்லோ அண்ட் ஸ்டெடியாக தான் இது ஒர்க் பண்ணணும். இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணியாச்சு. இதில் நம்ம இந்த light green acrylic colour add பண்ணலாம். இந்த சேனலை புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம இதே மாதிரி இந்த ரெசின் ஆர்ட்டில் கோஸ்டர்ஸ் பண்ணியிருக்கோம் ஏற்கனவே. I think last year நினைக்கிறேன். நல்ல வரவேற்பு இருந்தது. நிறைய பேர் அதை செஞ்சுட்டு ஃபீட்பேக்கையும் ஷேர் பண்ணாங்க. நீங்களும் அதே மாதிரி இதே இந்த ஒர்க்கை வந்து பண்ணுங்கள். முக்கியமாக மீனாக்காரி சொல்லும்போது அதில் மயில் இருந்தால் ரொம்ப அழகாக இருக்கும். ஸோ நான் உங்களுக்கு டெக்னிக்ஸ் மட்டும் ஷேர் பண்ணுறதுக்காக ஒரு ரொம்ப சிம்பிளான பேட்டர்ன் எடுத்திருக்கேன். நீங்கள் ட்ரை பண்ணும்போது நல்ல பெரிய பேட்டர்ன் எடுத்துகிட்டு பெரிய சைஸில் ஒர்க் பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறைய நம்ம பண்ணி கிஃப்ட் பண்ணலாம். அந்த ஷாப்ஸ்க்கெலாம் நம்ம வந்து சப்ளை கூட பண்ணலாம். இன்கேஸ் ஏர் பபிள் வந்தால் அது சைடில் தள்ளிடுங்க, யூஸ் பண்ணாதீங்க. அது எந்த காரணத்தை கொண்டும் நம்மளுக்கு போர்டில் வந்து ட்ரான்ஸ்ஃபர் ஆகக்கூடாது. இப்போ இது வந்து கொஞ்சம் லைட்டாக இருக்குல்ல கலர், நான் வந்து இன்னும் ஒரு ஒரு ட்ராப் கொஞ்சம் கூட வந்து இந்த லைட் க்ரீன் அக்ரிலிக் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ நம்ம இந்த ஃப்ளவர் அண்ட் லீவ்ஸ் எல்லாத்துக்கும் ரெசினில் அக்ரிலிக் கலர் மிக்ஸ் பண்ணி நல்ல ஒரு எம்பாஸ்ட் எஃபெக்டாக இதை வந்து ஒர்க் பண்ணியாச்சு இல்லையா? இதை நல்லா காய விட்டுருங்க, மேபி ஓவர் நைட். ஓகே, இது வந்து நான் ஒரு வாஸ்து ஸ்டைலாக யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லுவேன். இந்த மாதிரி ஒரு மிரர் நான் முதலே இந்த சென்டரை மார்க் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த மிரனுடைய பேக் சைடில் க்ளூ போட்டுட்டு நம்ம அதை அங்கே ஒட்டிடலாம். எக்ஸாக்டாக இந்த சென்டரில் we will place it. கொஞ்ச நேரத்துக்கு டிஸ்டர்ப் பண்ணாதீங்க, இது நல்லா அப்படியே ப்ளேஸ் பண்ணிவிடுவோம். அடுத்தது நம்ம வந்து இது மீனாக்காரி ஸ்டைல் அப்படின்னு சொன்னதுனால கொஞ்சம் ஒயிட் ஸ்டோன்ஸ் எல்லாம் ஃபிக்ஸ் பண்ணோம். ஒயிட் ஸ்டோன்ஸ் ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு நம்மளுக்கு இந்த மாதிரி கோல்டு லைனர் வேணும் and white stones. Okay, we will start that.
So friends, உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கு இல்லையா? ஒரு எம்பாஸ்ட் எஃபெக்டில் கொண்டு வரதுக்காக அழகாக ரெசின் யூஸ் பண்ணி அதில் அக்ரிலிக் கலர் மிக்ஸ் பண்ணி இப்போ பாருங்களேன், இந்த ஒரு ஒரு க்ரீன் அண்டு பிங்க் கலரும் அப்படியே உங்களுக்கு ஒரு கிளாஸ் பீட் மாதிரியே இருக்குது. அந்த ஸ்டோன் எஃபெக்ட் இருக்கு இல்லையா, அந்த ஷைனிங்கும் அப்படியே இருக்கும். Because resin வந்து உங்களுக்கு இந்த டிரான்ஸ்பரன்சி இருக்கு இல்லையா, அந்த ஷைன் இருக்கும். அதில் நம்ம இந்த அக்ரிலிக் கலர் ஆட் பண்ணி அந்த ஃபில் பண்ணதில் நல்ல ஒரு எஃபெக்ட் கிடச்சிருக்கு. ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஐட்டம், ரொம்ப சிம்பிளான டெக்னிக் நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன். இந்த டெக்னிக்கை யூஸ் பண்ணி நீங்கள் வந்து டிஃப்ரெண்ட் ஆர்டிக்கிள் பண்ணலாம், ஜுவல்லரி பண்ணலாம், அப்புறம் வந்து ஒரு கிஃப்ட் பாக்ஸஸ் மேலே பண்ணலாம். Meenakari style of boxes boxes நிறைய பார்த்துருப்பீங்க இல்லையா, ஸோ அந்த மாதிரி ஒர்க் பண்ணலாம். And many more items to say actually. நான் உங்களுக்கு சிலதெல்லாம் லைவ்ல ஷேர் பண்ணுறேன் கூடிய சீக்கிரத்தில். ஸோ நீங்கள் அதையும் ட்ரை பண்ணலாம். அதுக்கு முன்னாடி இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ உங்களுக்கு ரெசின்லாம் மார்க்கெட்லேயே நிறைய பிராண்ட்லாம் கிடைக்கிறது, சீப்பர் வெரைட்டிலையும் கிடைக்கிறது. அதாவது சீப்பர் வெரைட்டி இந்த சென்ஸ் வந்து ரொம்ப எக்கனாமிக்கலாக லெஸ் குவான்டிட்டியில், ரொம்ப ஒன் லிட்டர்லாம் வாங்குற அவசியம் இல்லை. உங்களுக்கு வந்து ஒன் ஃபிஃப்டி எம்எல் அந்த மாதிரிலாம் கிடைக்கிறது இல்லையா. ஸோ அதெல்லாம் வாங்கி நம்ம இந்த மாதிரி ஈஸியான ஒர்க் வந்து நிறைய ட்ரை பண்ணலாம். ட்ரை பண்ணுங்கள், உங்கள் ஃபீட்பேக்கை ஷேர் பண்ணுங்கள். அடுத்த எபிசோடில் வேற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஐட்டமோட மீட் பண்ணுறேன். Until then, it's bye from Jayashree Narayanan Creations.